Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வடகறி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டிஃபனுக்கு ஏற்ற வடகறி தாங்க. அதுக்கு கடலப்பருப்பை வந்து ஒரு டம்ளர் எடுத்து 2 மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சாச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டாச்சுங்க. சோம்பு போட்டு தான் எல்லோரும் அரைப்பாங்க. பட் எனக்கு அந்த டேஸ்ட்டுக்காக நான் போட்டுக்கிறேன். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூனும் பச்சை மிளகாவையும் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது தாங்க. அதை போட்டு ஒரு சுற்று சுற்றின உடனே நம்ம வடிகட்டின கடலப்பருப்பையும் போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தாங்க. அது நல்லா கலந்து ஒரு இட்லி சட்டியில் வச்சு நம்ம ஆவி கட்டி தாங்க எடுக்க போகிறோம். இது கொஞ்சம் ஈஸியான மெத்தட் தாங்க. குயிக்காகவும் வேலையும் முடிஞ்சிடும். ஊற வைக்கிற நேரம் அரைக்கிற நேரம் தாங்க டைமு. அது பாருங்கள், நான் அதை வந்து ஆவி கட்டுறதுக்கு எடுத்து வச்சாச்சு. அதில் ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து வச்சுட்டேன் அந்த மாவை. அதில் கலக்கலை. அதை நம்ம மிக்சி அரைச்ச தண்ணியே கொஞ்சம் கலந்துட்டு அதை கரைச்சி வச்சுக்கலாங்க. இதுதாங்க நம்ம தேங்காய் ஊற்ற போகிறதுல இதுதான் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. உருண்டையும் ரெடிங்க. அதுக்குள்ளே ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு அதை போட்டு தாளித்த உடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு அதை தாளித்த உடனே வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கின 2 வெங்காயத்தை வந்து இதில் போட்டு நல்லா பொன்னிறலாக வதக்க வேண்டியது தாங்க. இது நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 ஸ்பூன் வந்து அதில் போட வேண்டியது தாங்க. இது நல்லா வதங்கி பொன்னிறலாக வதங்கி வந்துடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டாச்சுங்க. இது நல்லா வதங்கின உடனே நம்ம அந்த உருண்டை எடுத்து வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அதை வேக வச்சதை அந்த உருண்டையை வந்து பாதி வந்து எடுத்துக்க போகிறோங்க. பாதி எடுத்து உதுத்துக்க போகிறோங்க, பாதி அப்படியே வைக்க போகிறோங்க. இது பாருங்கள், இதை பிரித்து ஒன்று உதுத்துட்டேன். அதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரை அந்த பருப்பு அந்த இதுவோடு சேர்ந்து மசாலா இதெல்லாம் சேர்ந்து நல்லா வர அளவுக்கு கொஞ்சம் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதாங்க. அப்புறம் தக்காளியை வந்து ஒன்றே ஒன்று ப்யூரிஃபை பண்ண மாதிரி கொஞ்சம் அரைச்சி எடுத்து அதில் ஊற்றிக்கிட்டேங்க. அப்போ தான் எல்லாம் கலந்து வரும்ன்றதுனால மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா பருப்புலேயும் அரைச்சிருக்கோம், மிளகாயும் போட்டு தாளிச்சிருக்கோம், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் கூடுதலாக வேணுன்றதுனால போட்டிருக்கேன். அதையும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதாங்க. எண்ணெயிலே வதக்க வதக்க ரொம்ப டேஸ்ட் கூடுங்க. அப்புறம் தேவையாக இருக்கிற அளவு உப்பு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ தேவை இருக்கிற அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்ச அந்த பருப்பு தண்ணியும் இல்லை ஊற்றிக்க வேண்டியது தாங்க. இது கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாங்க. இது எதுனா எதுக்கு இந்த மெத்தட்னா கொஞ்சம் கெட்டியாகாமல் நம்ம அந்த பருப்பும் வந்து கொஞ்சம் அங்கங்கே நிற்காமல் வேகாமல் நிற்குது இல்லைங்களா, அதுக்கு தாங்க இந்த மெத்தடு. இது தண்ணியை வந்து நல்லா ஊற்றியாச்சுங்க. அப்புறமா அது கொதி வந்த உடனே நம்ம எடுத்து வச்ச அந்த உருண்டையை வந்து லாஸ்ட்டாக போட்டு இறக்க போகிறோங்க. இது நம்ம முழு முழுசாக போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பாதி பாதியாக உடச்சி கூட போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப தூளாகவும் வேணும்னா தூளாகவும் உடச்சி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இது மாதிரி இந்த மாதிரி மாடல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நல்லா குழஞ்சி போகாமல் பருப்பு கொஞ்சம் மேலே மேலே உருண்டை உருண்டையாக வடைக்கறி தெரிகிற மாதிரி இருக்குங்க. இது நான் பாதி பாதியாக கொஞ்சம் அப்படியே சூடுலேயே கொஞ்சம் உடச்சி விட்டுக்கிட்டேங்க. இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது கொஞ்சம் நல்லா பருப்புலாம் குழஞ்சி ரொம்ப திக்காகிட்டு கெட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த மெத்தடு. நம்ம தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிக்கணுங்க. இது கொதி வந்த உடனே இது பாருங்கள், சுவையான வடகறி ரெடிங்க. இதோட வந்து கொத்தமல்லி தூவி இறங்குனோம்னா நம்ம இட்லி தோசைக்கு பூரிக்கு கூட அது சூப்பராக இருக்குங்க. இடியாப்பத்துக்கு எல்லாமே இது தொட்டு நம்ம சாப்பிட்லாங்க. இதை பாருங்கள், வடைக்கறி ரெடி. இதை வேணால் நீங்கள் உதுத்து விட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னுட்டு எங்கள் வடைகறி மாடலை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.